நாம் நேற்று என்ன பார்த்தோம் என்றால், திருச்சபை உடைய வழிபாட்டு நிகழ்ச்சியில் பிரேஸ் த லார்ட் சொல்லிவிட்டால் அந்த வழிபாடு என்பது திருச்சபையின் வழிபாடாக இல்லாமல் வேற மதத்தினருடைய வழிபாடாக அது மாறிவிடுகிறது என்பதை உணர்ந்து யாராவது அதிலிருந்து வெளியேறினால் அவர்கள்தான் உண்மையான கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்தவர்கள் என்பதை நேற்று பார்த்தோம். அப்ப இன்று என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால் அன்னை மரியாள், அதாவது உணர்வு குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம் அல்லவா? முதல்ல வந்து திருச்சபை மேல் உள்ள உணர்வு. எந்த உணர்வு நம்மை மீட்கும் என்றால் கடவுளின் குடும்பம் என்று திருச்சபை பார்க்கும் உணர்வு தான் நம்மை மீட்கும் என்று நேற்று வரை பார்த்தோம். இன்று அன்னை மரியாள் குறித்து உள்ள உணர்வு, எந்த உணர்வு நம்மை மீட்கும் என்று பார்க்க இருக்கிறோம். அதாவது அன்னை மரியாளை பார்க்கிறோம், ஆனால் அந்த அன்னை என்னுடைய உண்மையான அன்னை என்று உணர்வதில்லை. பாருங்க, மத்தேயு பதிமூணு பதினாலுல சொல்லியிருக்கக்கூடிய உணர்வு குறித்து பார்த்து கொண்டிருக்கிறப்ப எந்தெந்த உணர்வுலாம் இந்த மாதிரி பிரச்சனை, அதாவது கடவுள் என்னை குணப்படுத்தாமல் விட்டுவிடுகிறார் என்று மத்தேயு பதிமூணுல பதினைஞ்சுல சொல்றார். இந்த உணர்வற்றவர்களை அவர் மீட்பதில்லை, குணப்படுத்தாமல் குணப்படுத்துவதில்லை என்று சொல்ல சொல்கிறார் அல்லவா? அப்ப அன்னை மரியாளை குறித்து என்ன சொல்கிறார், அதுல என்ன நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதை பார்க்க வேண்டும். இன்று அன்னை மரியாள் எப்படி பார்க்கும், முதல்ல என்னுடைய உண்மையான அன்னை என்று உணர வேண்டும். அது யாரும் செய்யறதில்லை. அன்னை மரியாளுக்காக நிறைய பேர் சண்டை போட்டுட்டு நானும் அன்னை மரியாள் பக்தன் என்று சொல்வார்கள். அதுக்கெல்லாம் வந்து அன்னை மரியாள் பக்தன் என்று சொல்லக்கூடாது. நானும் அன்னை மரியாள் பத்தி நிறைய புக் எழுதியிருக்கேன் ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதெல்லாம் பத்தாது. என்ன வேண்டும் என்றால் அன்னை மரியாளை உங்களுடைய உண்மையான தாயாக பார்க்க வேண்டும். அது என்னடா, நான் தான் உண்மையான தாயை தானே பார்க்கிறேன் அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பார்கள். இல்ல, வேளாங்கண்ணிக்கு வராங்க பெருங்கூட்டம். எதுக்கு வராங்க? வளமை தேடி. அன்னை மரியாள்கிட்ட போனா, வேளாங்கண்ணி போனா நாம கேட்கிற வேண்டுதெல்லாம் பலிக்கும், அவ்வளவுதான் அவங்களுக்கு வேண்டியது. அந்த அன்னை மரியாள் என்னுடைய உண்மையான தாய் என்று அவர்கள் உணர்வதில்லை. அவர்களுக்கு உண்மையான தாய் என்பது அவர்களுடைய மண்ணுலக தாய் தான் உண்மையான தாய். அன்னை மரியாள் வந்து மரியாதை நிமித்தமாக தாய் என்று அழைக்கிறோம், மாதா அப்படின்னு அழைக்கிறோம். அதுல அவங்க குஷியாகி வேண்டிய வேண்டுதலுக்கு ஆஹ் நிறைவேறுவதற்கு தேவையான அனைத்தையும் செய்கிறார்கள் என்று உணர்வில் அவர்கள் வருகிறார்கள். இந்த உணர்வு நம்மை மீட்காது. அன்னை மரியாளை உண்மையான தாய் என்று பார்ப்பவன் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அன்னை மரியாளை தன்னுடைய தாயை முட்டையோடு என்று கேவலப்படுத்தி விட்டானே, இவனுடைய ஜபமுறையை நான் எப்படி ஏற்றுக்கொள்வது அப்படின்னு உணர்வு இருக்க வேண்டும். பொருள் தேடக்கூடாது. இந்த வார்த்தையில என்ன தப்பு இருக்கு அப்படின்னு பொருள் தேடக்கூடாது. அது வந்து வழிபாடு இல்லை, உணர்வு மூலமாக உள்ளத்தில் வழிபடுவார்கள். கானானிய பெண்ணிடம் சொல்வார் இயேசு, ஒரு காலம் வரும், அப்பொழுது அனைவரும் கடவுளை உள்ளத்தில் வழிபடுவார்கள் அப்படின்னு சொல்வார். அந்த உள்ளத்தில் வழிபடுவது உணர்வு மூலமாக வழிபடுவது. இப்ப அன்னை மரியாளை என்னுடைய சொந்த தாயாக பார்த்தால் நான் கடவுளை வழிபடுகிறேன், அன்னை மரியாளை அல்ல. அதனாலதான் நம்மளுக்கெல்லாம் மாதா சபை, மாதாவுடைய மாதா கூட்டம், அல்லேலூயா கூட்டமா மாதா கூட்டமா அப்படின்னு கேட்பாங்க. மற்ற மதத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வித்தியாசம் தெரியாது. ரெண்டு பேரும் கிறிஸ்டியன் கிறிஸ்டியன் சொல்றீங்க, எந்த கூட்டம் நீ அப்படின்னு தெரியாம இருக்கிறதுக்கு மாதா பேர் சொல்லு, மாதா கோயில சேர்ந்தாளா அப்படின்னு கேட்பாங்க நம்மள. அந்த மாதா பேர்ல தான் நம்ம திருச்சபை இயங்குகிறது. மாதா தான் இந்த குடும்பத்தின் தலை, குடும்ப தலை.
குடும்பத் தலைவர் கடவுள் தான். அப்ப இந்த குடும்ப தலைவிங்கிற பொறுப்பை கொடுக்கதான் மாதாவை என்ன பண்ணார்னா, கடவுளின் தாய் என்ற நிலைக்கு தேர்ந்தெடுத்தார். அதாவது இயேசுவின் தாய் என்று தேர்ந்தெடுத்த போது அவர் கடவுளின் தாய் என்ற அந்தஸ்தை பெற்றதால் அன்னை மரியாள் இந்த குடும்பத்திற்கு தலைவியாக இருக்கிறார்கள். எந்த குடும்பத்திற்கு என்றால் கத்தோலிக்க குடும்பம் என்று சொல்லக்கூடாது, கத்தோலிக்க கூட்டம் என்று சொல்லக்கூடாது. அன்னை மரியாளை தன்னுடைய சொந்த தாயாக ஏற்றுக்கொண்டவர்களுடைய கூட்டத்திற்கு இன்று அன்னை மரியாள் தாயாக இருக்கிறார். இந்த கூட்டம் தான் மீட்பு பெறும். அதான் மரியல் படிக்கும்போது பார்ப்போம், அன்னை மரியாள் இல்லாமல் மீட்பில்லை என்று சொல்வார்கள். ஆனால் வழக்கம் சொல்ல தெரியாது. அது எழுதி யாரோ புனிதர் எழுதி வச்சு போயிட்டாரு, அதை ரிப்பீட் பண்ணுவாங்க மரியல் வகுப்புகளில். அது வழக்கம் இதுதான். என்னன்னா, கடவுளுடைய குடும்பம் தான் திருச்சபை. கடவுளுடைய குடும்பத்தில் இடம்பெறுவதுதான் மீட்பு. அதனால் கடவுளுடைய குடும்பத்தின் தாயாக இருக்கக்கூடிய நபரை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த குடும்பத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப அந்த குடும்பத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எப்படி அந்த குடும்பத்தில் உறவு கொடுப்பார்? அதனால் எங்கே வருகிறது? அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எனக்கு மீட்பில்லை என்ற நிலைப்பாடு அங்கே வருகிறது. அதை நாம் கவனிக்க வேண்டும். அதான் என்ன சொல்லியிருக்கிறேன் என்றால், அன்னை மரியாளை பார்க்கிறோம், ஆனால் அந்த அன்னை என்னுடைய உண்மையான அன்னை என்று உணர்வதில்லை. இதனால் கடவுள் என்னை குணமாக்காமல் வைத்திருக்கிறார். அப்ப பாருங்க, முட்டை ஓடு அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அவன் ஒரு ஜபத்தை எழுதுகிறான், பிரேஸ் த லார்டுன்னு. அந்த ஜபத்தை எடுத்து நான் இங்க எங்க அன்னை மரியாளுடைய குடும்பத்தில் வந்து சொல்லி அன்னை மரியாளுடைய ஆசீர், அன்னை மரியாளை வாழ்த்தும் பொழுதுதான் கடவுளுடைய ஆசி பெறுகிறோம் என்று பார்க்கிறோம். அப்ப அந்த அன்னை மரியாளுடைய ஆசீர் நாம் தேடுவதுதான் தூயாவி அது. அப்ப அந்த தூய ஆவியானவர் முட்டையோடு என்று நம் தாயை வாழ்த்தும் பொழுது இறங்குவாரா தூய ஆவியானவர்? யோசிச்சு பாருங்க. முட்டையோடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையால் தூய ஆவியானவரை இறங்க செய்ய முடியுமா? முடியாது. ஆனால் நான் பிரேஸ் the Lord அல்லது இயேசுக்கே புகழ் என்று நான் சொல்வேன் என்றால் என் ஜபத்தில் வாழ்த்துறை ஒருத்தர் ஒருத்தர் வாழ்த்திக்கும் பொழுதும் ஒரு சின்ன ஜபம் தான் அது. அந்த நேரத்தில் சொன்னாலும் அது என்ன பொருள்படுகிறது என்றால், அந்த எதானாலும் அவன் அன்னையை வந்து எது வேணாலும் இழிவா பேசட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வளமை ஆதாயங்கள் எனக்கும் கிடைக்க வேண்டும். அதனால நான் அன்னை மரியாதை வந்து திட்டினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவன் ஒரு தாயை மதிக்கிறவனா? யோசிச்சு பாருங்க. முட்டை ஓடு அப்படின்னா என்ன தப்புனா, உறவற்ற நிலை. இந்த முட்டை ஓடுக்கும் அந்த குஞ்சுக்கும் உறவு இல்லை, அதாங்க சொல்றாங்க. அது ஓடு பெத்தட்டா உருண்டு ஓடிடணும். அதுபோல் அன்னை மரியாளுடைய வேலை என்பது இயேசுவை பெற்றிருப்பதோடு முடிந்து விடுகிறது. அதன் பின் அந்த அன்னைக்கும், அதாவது அந்த அவங்க அன்னைன்னு சொல்ல மாட்டாங்களே, அந்த மரியாளுக்கும் இயேசுவுக்கும் எந்த உறவும் இல்லை. இயேசு கடவுள், அவர் மனுஷி. அதனால அது வந்து முட்டை ஓடு போன்றது, ரெண்டு ஒன்று அல்ல.
அப்படிங்கிறது தான் முட்டை விடு முட்டை விடுன்னு சொல்லி உறவு இல்லை உறவு இல்லைன்னு சொல்ல வராங்க. நம்ம பைபிள்லயும் நம்மளுடைய சிசிசில என்ன சொல்லுதுன்னா, உறவுதான் உறவுதான், உறவு இல்லைன்னா மீட்பு இல்லை, உறவுதான் மீட்பு, உறவுதான் மீட்புன்னு சொல்றோம். அப்ப ரெண்டு ஆப்போசிட் கருத்து. இங்க உறவு உண்டுங்கிறோம், அங்க உறவு இல்லைங்கிறோம். உறவு தான் இங்க மீட்புங்கிறோம், இல்ல இல்ல உறவுக்கு மீட்பும் சம்பந்தம் இல்லை, அங்க இடம் தான் மீட்புன்னு அவன் சொல்றான். அப்ப ரெண்டு பேரும் வெவ்வேறு நம்பிக்கையை சேர்ந்தவர்கள், வெவ்வேறு பேர்ல இருக்கணும். நாங்க ஒரே பேரை அவங்க எடுத்துட்டு வராங்க. அதான் ஆட்டுத்தோல் போத்திய ஓனாய், தோல் பேரா வருகிறது, உள்ளர இருப்பதோ ஓனாய். என்ன அந்த ஓனாய்? நான் புண்படுத்த சொல்லல, ஏன்னா உறவு இல்லைன்னு சொன்னீங்கன்னா எனக்கு சாவு. அப்ப என்னுடைய உயிரை எடுக்கக்கூடிய ஒரு இது ஆடு வந்து என்னுடைய உயிரை எடுக்காது. ஓனாய் தான் வந்து என்ன செய்யும்? ஆடுகளை பிடித்து தின்னும். பைபிள்ல இருக்க வசனம் தான். அது வந்து ஆடுகளை வாழ வைக்காது ஓனாய். அப்ப வாழ்வு என்பது எங்கே இருக்கிறது? உறவு பெறுவதில் இருக்கிறது. அப்ப வாழ வைக்காத நிலையை ஒருத்தன் தரானா, அதனால அந்த நபரை ஓனாய் என்று சொல்கிறோம். ஆடுகள் வேறு, ஓனாய் வேறு. ஆனால் அது தோலை பத்திட்டதுனால நமக்கு வித்தியாசம் தெரியல. அப்ப இந்த வித்தியாசத்தை எப்படி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உணர்வால் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன உணர்வு? ஐயா, அவன் என் தாயை ஏசிவிட்டான், என்னுடைய தாயை அவன் மதிக்கவில்லை, அவனோடு நான் இணைந்து கொள்ளலாமா, அவனோடு நான் நட்பு வைத்துக் கொள்ளலாமா என்ற அந்த உணர்வு இருந்தால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அந்த உணர்வு மூலமாக உங்களுக்கு கடவுள் இடத்தில் அன்பு இருக்கிறது என்று வெளிப்படுத்துகிறீர்கள். அதை தெரிஞ்சுக்கணும். அன்னை மரியாள், அன்னை மரியாள் இல்லைன்னா மீட்பு இல்லை. அது உண்மை நம்புங்க, சும்மா பேரளவுல கிளாஸ்ல சொல்றதோட நிறுத்திக் கொள்ளாதீர்கள். அதனால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்றால், நற்கருணையை பார்க்கிறோம், ஆனால் அதுதான் மீட்புக்கான ஒரே வழி என்று உணர்வதில்லை. இதை நாளை பார்ப்போம்.